ஹாய், வணக்கம் மக்களே. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு உங்களை எல்லாரையும் பார்த்து. நான் இப்போ பரவாயில்லைங்க. நான் பேசுகிறது கேட்குதா கேட்கலையா தெரியல. இதுக்கு மேலே என்னால் சத்தமாக பேச முடியலை. என்ன பண்ணுறது? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். எப்படி இருந்தேன்னா இன்னைக்கு இப்படி ஆகிட்டேன் பாருங்கள். இதுதாங்க என்னோடய நிலமை. ஆனால் முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னைக்கு பேசுகிறேன், முகமெல்லாம் வத்தி இருக்கு கொஞ்சம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் என்னோடய வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் கேட்டிருந்தீங்க கமெண்டில், பேசுங்க, ஏன் லைவுக்கு வரல வரலன்னு கேட்டிருந்தீங்க. என்னால் பேச முடியல, அதனால தான் என்னால் லைவுக்கு வர முடியல. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய ஆப்ரேஷன் நடந்த கதை தாங்க. எல்லாருக்கும் தெரியும்ல, எனக்கு வயிற்றில் கட்டி இருந்தது, கர்ப்பப்பையும் எடுக்க சொல்லிட்டாங்க. அதை நான் லைவில் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லியிருப்பேன். அதுக்காக தாங்க ஹாஸ்பிட்டல் போனேன். அட்மிஷன் போட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் என்ன சொன்னாங்க, நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கீங்க, ரிஸ்க்கு, உங்களுக்கு பார்த்து தான் ஆப்ரேஷன் பண்ணணும், பொறுமையாக தான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க, எப்படி இருக்குது அப்படின்னு. அப்புறம் சளி பிடிச்சிருக்குதான்னு பார்த்தாங்க, நார்மலாக இருக்கிறானா அப்படின்னு பார்த்தாங்க. அப்புறம் கண்ணுக்கு கூட்டு கொண்டு போய் கண்ணுக்கு கூட பார்த்தாங்க. நான் கூட என்னங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கண்ணெல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு நான் நினச்சேன். கண்ணில் நல்லா இருக்கிற கண்ணில் கொண்டு போய் சொட்டு மருந்தை ஊற்றி கண் எரிஞ்சு, அப்புறம் பரவாயில்ல எல்லாமே நார்மலாக தான் இருக்குது அப்படின்னாங்க. இந்த வயிற்றுல ஸ்கேன் எடுத்த கொடுமையெல்லாம் கேட்டால் எனக்கே சிரிப்பாக இருக்கும். அத்தனை தடவை ஸ்கேன் பண்ணனாங்க. என்ன எனக்கு பிபி அதிகமாக இருக்கிறதுனால அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டால் நார்மலாகவே எல்லாரையும் பார்த்தாலே பிபி வரும். எனக்கு ஆல்ரெடி பிபி இருந்ததுனால, ஹை பிபி இருந்ததுனால ரொம்ப பிபி அதிகமாகிடுச்சு. அதனால் அவங்க எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கே யோசனை பண்ணினாங்க.
அப்படி இப்படின்னு பொழுத போக்கி ஒரு வழியாக மயக்க டாக்டரை போய் பார்க்க போயிருந்தேன். ஏன்னா அவங்க சொன்னால் தானே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, இவங்களுக்கு மயக்கம் வருமா என்னன்னு. அவங்க எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு மயக்கம் எப்படி கொடுக்குறது, ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கிறாங்க, ஒரு ட்ரிப்ஸு போடணுன்னா கூட நரம்பு கிடைக்க மாட்டேங்குதே, இவங்களுக்கு எப்படி நம்ம மயக்கம் கொடுக்கலாம், மயக்கம் கொடுத்தா தாங்குமா, ஏன்னா எனக்கு வீசிங் ப்ராப்ளம் வேறு இருக்குது. அதெல்லாம் கேட்டாங்க, உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு. நான் சொன்னேன், எனக்கு சளி பிடிச்சா வீசிங் வரும், நார்மலாக இருக்கும்போது வராது, அது சொல்லித்தானே ஆகணும், நீங்கள் டேப்லெட்லாம் எடுத்தீங்களான்னு கேட்டாங்க. நான் இது வரைக்கும் டேப்லெட்லாம் எடுத்தது கிடையாது, சளி பிடிச்சா வீசிங் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாம் செக் பண்ணாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் முதல் மெயின் காரியம் நீங்கள் ஓவராக வெயிட்டாக இருக்குது, ரெண்டாவது வந்து ப்ளட்டு என்ன குரூப்புன்னு கேட்டாங்க. என் ப்ளட்டு குரூப்பை சொன்னதுமே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு நடந்த கொடுமை, நான் அழக்கூடாது, அழாமல் பேசணும். ஏன்னா அழுதோம்னா நான் பேசுகிற வாய்ஸ் இந்த வாய்ஸு வராது எனக்கு. அப்படி என்ன குரூப்புன்னு பார்க்குறீங்களா? ஓ நெகட்டிவ் தாங்க. அது வந்து ரொம்ப ரேராக. கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணும்போது ரத்தம் அதிகமாக போகும், அதனால் ப்ளட்டு ஏற்றி தான் ஆகணும். நீங்கள் முதல்ல ப்ளட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே ப்ளட்டு அரேஞ்ச் பண்ணி வந்தாலும் இவங்களுக்கு வந்து ஆப்ரேஷனில் சின்ன சிக்கல் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். நாங்கள் மயக்கம் கொடுத்து அவங்க கண் முழிச்சு பார்க்கலேன்னு சொன்னால் நாங்கள் இண்டிவிகேட்டர்லாம் கொண்டு போய் வைக்கிற நிலமைக்கெல்லாம் இவங்களுக்கு வரும். இவங்களுக்கு ஆப்ரேஷனில் சிக்கல் தான், எல்லாத்துக்கும் சம்மதம்னா கையெழுத்து போடுங்க அப்படின்னாங்க. அப்போ என் பெரிய பொண்ணு தான் கூட இருந்தது. சின்ன பொண்ணு 4 பசங்களையும் பார்த்துட்டு வீட்டில் இருந்தாங்க. ஏன்னா அவங்க காலையில் வருவாங்க, 4 பிள்ளைங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கு இழுத்துட்டு வர முடியாதுல்ல, 2 சின்ன குழந்தைங்க. அதனால் ஒரு ஆளுக்கு மேலே இருக்கவும் முடியாது ஹாஸ்பிட்டலில், எந்த ஹாஸ்பிட்டல்லைனாலும் ஒரு ஆள் தான் ஒரு பேஷண்ட்டுக்கு. அதனால் அவங்க நான் கூட இருக்கிறேன், நீ இருங்கம்மா, நீ 4 நாளைக்கு இரு, நான் 4 நாளைக்கு இருக்கிறேன்னு சொல்லி அப்படி தான் மாற்றி பார்த்தாங்க. என்னம்மா சொன்னாங்க அப்படின்னு வெளியில் வந்தது கேட்டுச்சு. நான் சொன்னேன், இந்த மாதிரி ஆப்ரேஷனில் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டாங்க, பிபி அதிகமாக இருக்குது முதல் காரணம், ரெண்டாவது காரணம் வந்து ஓவர் வெயிட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தைராய்டு எல்லாம் எனக்கு கிடையாது, சுகரும் வந்து நார்மலாக இப்போதைக்கு நார்மலாக இருக்குது, பின்னாடி வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எதுக்கும் கொஞ்சம் பார்த்து இருங்க, எதையும் சாப்பிடாதீங்க, செய்யாதீங்க, எண்ணெய் பலகாரம் சாப்பிடாதீங்க, இல்லைன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த முறையை நீங்கள் கேட்டு நடந்துக்கோங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. மெயின் பாயிண்ட் வந்து பிபி அதிகம், ஓவர் வெயிட்டு 2, மூணாவது வந்து ப்ளட்டு, இந்த 3 இருக்குது. அதனால் இவங்களுக்கு மயக்கம் நம்ம எந்த முறையில் கொடுக்கணும், என்ன செய்யணும்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் கொஞ்சம் அது எப்படி நடக்காது எதையுமே டாக்டருங்கிற முறையில் நாங்கள் சொல்ல வேண்டியதை நாங்கள் சொல்கிறோம். ஆப்ரேஷனில் வந்து ரிஸ்க்கு தான் இவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே என் பொண்ணு வந்து அழுதுச்சு, வேண்டாம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், எங்கள் அப்பாவுக்கு இண்டிவிகேட்டர் வச்சு தான் எங்கள் அப்பா போயிட்டாங்க, வேண்டவே வேண்டாம், நாங்கள் ஆப்ரேஷனே பண்ணலை, எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி விட்ருங்க, நாங்கள் வீட்டுக்கு போயிடுறோம் அப்படின்னு டாக்டர் அம்மாட்ட சொல்லி அழுதுச்சு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் நார்மல்மா, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் இவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், ஏன்னா கட்டாயத்தில் இருக்கிறாங்க, பண்ணுற கட்டாயத்தில் இருக்காங்க. அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா அந்த கட்டி வந்து வேறு மாதிரி உருவாகலாம் பின்னாடி வந்து, ஏன்னா இவங்க அந்த அளவுக்கு இப்போ ஸ்டேஜில் இருக்கிறாங்க, நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்க்கல, என்ன ஆரம்பத்தில் பார்க்காது எங்களோட தப்பு தான், ஆரம்பத்திலே நீங்கள் பார்க்கல, அதனால் நீங்கள் வந்து செய்கிறது ஆப்ரேஷன் பண்ணுறது நல்லது தான். முடிவெடுத்து பொறுமையாக எல்லா கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிறோம் நாங்களும், நீங்களும் வேண்டிக்கோங்க, எதுவும் நடக்காது. நாங்கள் வந்து இப்படியெல்லாம் இவங்களுக்கு இருக்கும், இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கோமே ஒழிய இப்படித்தான் இருக்கும்னு நாங்கள் சொல்லலை. தன்னம்பிக்கை தாம்மா, தன்னம்பிக்கையாக இருங்க, கவலைப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்கன்னு எங்கள் பொண்ணுக்கிட்ட சொன்னாங்க. எங்கள் பொண்ணு ஒத்துக்கவே மாட்டேன்ருச்சு, ஒரே அழுவ. ஆனால் நான் தைரியமாக தான் இருந்தேங்க. அப்போல்லாம் நான் தைரியமாக தான் இருந்தேன். ஏம்மா அழுகுற, எல்லாரையும் பார்த்தாச்சு, எல்லாம் வாழ்ந்தாச்சு, இன்னும் வாழ வேண்டியது என்ன இருக்குது? அப்படியே நான் ஆப்ரேஷன் பண்ணலைன்னா நாளைக்கு வேறு மாதிரி ஏதாச்சும் ஒரு சிக்கல்னு சொல்லிட்டு அவங்களால தாங்க முடியுமா, இல்லை என்னால் தாங்க முடியுமா, இல்லை வீட்டில் வச்சு நான் படுற அவஸ்தையை உங்களால் தாங்க முடியுமா சொல்லுமா? ஆப்ரேஷன் சாமியை கும்பிட்டு நல்லபடியாக பண்ணுவோம். இருந்தால் இருக்கிறேன், போனால் போகிறேன், அதை பற்றி நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம், போனால் ஒரேடியாக போயிடலாம் உங்கள் அப்பா மாதிரி, இருந்து அவஸ்தைப்படுறத விட அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணிவிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு சொன்னாங்க, செஞ்சாங்க. அதுக்கப்புறம் சரி நான் ஆப்ரேஷன் பண்ண ஒத்துக்கிறேன்னு சொல்லி அப்புறம் பசங்கெல்லாம் சொல்லி கையெழுத்து போட்டாங்க. என்கிட்டையும் கையெழுத்து வாங்கினேன், நானும் கையெழுத்து போட்டேன் எல்லாத்துக்கும் சம்மதம் தான் அப்படின்னு.
அப்போ நல்லா தான் பார்த்தாங்க. டாக்டர்மாரெலாம் எந்த குறையும் சொல்லக்கூடாது, எல்லாமே நல்லா தான் பார்த்தாங்க. சிஸ்டர் முதற்கொண்டு எனக்கு வந்து சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷனுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடியேமும் எல்லாருக்கும் நைட்லேருந்து சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் என் கையில் பாருங்க, எனக்கு மட்டும் 2 நாளைக்கு முன்னக்கூடியே சாப்பாடு கொடுக்க வேண்டாம், ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு நம்ம மயக்கம் கொடுக்குற மருந்து அவங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா அவங்க வெயிட்டாக இருக்கிறாங்கல்ல, அதனால தான். ரெண்டாவது வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, எப்போ எந்த நேரத்தில் வீசிங் வரும்னு நமக்கு தெரியாது, அதனால் வேண்டாம், கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் எனக்கு ஆவி பிடிக்கிறது மருந்து கொடுத்தாங்க, மூக்கில் புகை வைக்கிறது. சளி கிளி இருந்தாலும் அது இதாயிரும், இருமல் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடியே சாப்பிடவே கூடாது, ஜூஸ் ஐட்டம் முடிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அப்படின்ட்டாங்க. எவ்வளோ கொடுமை பாருங்க. 2 நாளைக்கு முன்னாடியே சாப்பிடாம இருந்து செவ்வாய்க்கிழமை சனி ஞாயிறு 2 நாள் சாப்பிடல. அப்புறம் வந்து சனி ஞாயிறு திங்கள் 2 நாள் சாப்பிடல. செவ்வாய்க்கிழமை தான் எனக்கு ஆப்ரேஷன். செவ்வாய்க்கிழமை காலையில் எனக்கு 9 மணிக்கு ஆப்ரேஷனு. எல்லாருமே வந்துட்டாங்க, பசங்க மருமகன் எல்லாருமே வந்தாங்க. காலையில் எனக்கு டிப்ஸு போடுற கொடுமை இருக்குது. அந்த கொடுமையெல்லாம் அப்பப்பா குண்டாக இருக்கிறது இப்போ தாங்க ரொம்ப இதாக இருக்குது. குண்டாக இருந்தாலும் ஒல்லியாக இருந்தால் கூட அவங்களுக்கும் நரம்பு கிடச்சா கூட அது ஏற மாட்டேங்குது. எனக்கு ட்ரிப்ஸு போடுற கொடுமை தாங்க ரொம்ப. அது என்னமோ ஏதோ ஒரு லைட்டு மாதிரி வச்சு அடித்து அதில் நரம்பு கிடச்சி எனக்கு 2 இடத்துல போட்டிருந்தாங்க. 2 இடத்துல போட்டதில் ஒரு இடத்துல எனக்கு ட்ரிப்ஸ் ஏறவே இல்லை. ஒரே ஒரு இடம் தான் ட்ரிப்ஸ் ஏறிச்சு. காலையில் ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் நான் தான். அங்கே என்னைய சேர்த்து நான் எனக்கு பண்ணுற இடத்துல 10 பேர் இருந்தோம். அப்போ நான் தான் மொதல் ஆள். டாக்டர் மாதிரிலாம் நல்லபடியாக எனக்கு அவங்க முறைப்படி அவங்க சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு செஞ்சுட்டு எல்லாம் உள்ளே போயாச்சு. ஆனால் எனக்கு வந்து வெளியே காலையில் 9 மணிக்கு போனது வந்து நான் 5 மணிக்கு தான் வெளியில் வந்திருக்கேன். அது எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டாளாக போய் கடைசியாக தான் வந்திருக்கேன். எனக்கு என்னைய முதல்ல உள்ளே போனதுமேமும் உங்களுக்கு முதல்ல முதுகில் ஊசி போடுவோம் அப்படின்னாங்க. அப்பா முதுகில் ஊசியா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மரத்து போகிற ஊசியாம் அது. அது என்னன்னு ஒன்றும் புரியல. முதுகில் போட்டோங்கிறாங்க, ஆனால் அது எனக்கு நரம்பு கிடைக்கலன்றாங்க. அது எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் காலை 2 காலை தூக்குங்க, கையை அசைங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல. இல்லை எனக்கு கையெல்லாம் தூக்க முடியல, காலெல்லாம் தூக்க முடியல, எனக்கு பயமாக இருக்குது, வெளியே விட்டுருங்க அப்படின்னு அப்போ சொல்கிறேன். அவ்வளோ நேரம் வரைக்கும் தைரியமாக இருந்தவ. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அது கொஞ்சம் நேரம் அப்படித்தான் இருக்கும், நீங்கள் தூங்குங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும், தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடும் உங்களுக்கு தூங்குறதுக்காகத்தான் அப்படி போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. சரின்னு விட்டாச்சு. கரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணி முடியவும் என்னை கூப்பிட்றாங்க. பாண்டியம்மா பாண்டியம்மா ஏம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க. எனக்கு உடனே முழிப்பு தட்டிருச்சு. முழிப்பு தட்டவும், என்னம்மா நான் இன்னும் இங்கே தான் இருக்கேனா, என்னை இன்னும் எங்கள் பிள்ளைங்கக்கிட்ட கூட்டு போகலையா, வார்டுக்கு அனுப்பலையா அப்படின்னு. ஆ கரெக்டு, நல்லா கரெக்டாக கேட்டிங்களே, நாங்கள் இவ்வளோ நேரம் உங்களை இங்கே தான் வச்சுருந்தோம், நல்லபடியாக உங்களுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, சக்ஸஸ். நீங்கள் பயந்தது மாதிரி எதுவுமே இல்லை, நாங்கள் பயந்தது மாதிரி எதுவுமே இல்லை, சூப்பராக உங்களுக்கு பண்ணியாச்சு. 2 கட்டியும் எடுத்தாச்சு, கர்ப்பப்பையும் எடுத்தாச்சு. இன்னும் ஏதோ ஒன்று வயிற்றுக்குள்ளே வந்து அசடு மாதிரி ஏதோ ஒன்று, அழுக்கு மாதிரி ஏதோ ஒன்று, சவ்வு மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சாம். அதெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சாம். எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக கிளியர் பண்ணிட்டோம், நீங்கள் தைரியமாக இருக்கலாம், வாங்க எல்லா பசங்களையும் பார்க்கலாம் அப்படின்னு வெளியில் கூப்பிட்டு வந்தால் எங்கள் பிள்ளைங்கெல்லாம் அழுகுதுங்க. அம்மா இனிச்சிட்டாங்க, எதுக்கு அழுகுறீங்க, சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐசி வார்டில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. யூரின் டியூப்பெல்லாம் போட்டுட்ருக்காங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுல்ல, எனக்கு பாத்ரூம் வருது, எந்திக்கணும் எந்திக்கணுன்றேன். அப்புறம் சொன்னாங்க, இல்லைம்மா யூரின் டியூப்பு தான் போட்டிருக்குறாங்க, உங்களுக்கு வந்தால் அதுவே இறங்கிரும், பயப்படாதீங்க அப்படின்னாங்க. நீங்கள் தூங்குங்க அப்படின்னாங்க. ஐசி வார்டுலலாம் நல்லபடியாக கொண்டாந்து தாங்க போட்டாங்க, செஞ்சாங்க. நானும் நல்லா தான் தூங்கினேன், எனக்கு எதுவுமே தெரியலங்க. ஆனால் கொஞ்ச நேரத்தில் 5 மணிக்கு அப்போ தான் சொன்னாங்க, எம்மா மணி எத்தனைம்மான்னு கேட்டேன். மணி 6 ஆகுதுமான்னாங்க. 6 மணியா? காலையில் 9 மணிக்கு போய் 6 மணியான்னு கேட்குறம்மா, 5 மணிக்கு தாம்மா நீ வெளியில் வந்திருக்க, இப்போ வந்து நம்ம 1 மணி நேரம் ஆகுது, 6 மணி ஆகுது. என்னன்னு எனக்கு நானும் ஒன்றும் கேட்கல. வர்றவங்கெல்லாம் போனவங்களாம் 10 நிமிஷத்தில் பண்ணி பண்ணி வெளியில் வராங்க. உங்களை ஒன்று கொண்டுட்டே வரலைங்க. எங்களுக்கு என்ன சொல்ல ஏது சொல்ல எங்களுக்கு எதுவுமே புரியலை. நாங்கள் யாரும் எதுவுமே சாப்பிடல, பசங்களுக்கு கூட ஒன்றும் வாங்கி கொடுக்கல அப்படின்னு சொல்லி இருந்தது. முதல்ல போய் பிள்ளைங்களுக்கு போய் வாங்கி கொடுமா, நான் நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு ஐசி வார்டுங்கிறதுனால ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும், அது எனக்காக ஒரு ஆளுக்கு அலோவ் பண்ணாங்கன்னா உள்ள யாருமே கிடையாது. அது ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறவங்க, ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்குன்னு தனியாக அது ஒரு ஐசி வார்டு. 10 11 மணி 11:30 மணி ஆகிருக்குங்க. திடீர்னு பார்த்தா நான் தூங்கிக்கிட்டே இருக்கேன். எனக்கு பிபி ரொம்ப ஏறிக்கிட்டே இருக்குது. பல்சர் ரேட்டு வந்து அதிகமாக போகுதாம். பல்சர் ரேட்டு வந்து அதிகமாக போகக்கூடாதாம். இந்த கையில் பிபி மிஷினு, இந்த விரலில் பல்சர் ரேட்டு பார்க்குறது, இந்த கையில் ட்ரிப்ஸு போட்டு போட்டு பாருங்கள். இந்த கை எப்படி வீங்கிருக்குன்னு பாருங்க, தெரியுதா? அது இன்னொரு நாள் நான் ஷார்ட்ஸில் காமிக்கிறேன். என்னை வந்து எழுப்பி எழுப்பி கேட்குறாங்க, ஐயோ பல்சர் ரேட்டு அதிகமாகுதே, பிபி அதிகமாகுதே அப்படின்னு. உங்களுக்கு எது செய்தா செய்தா செய்தான்னு என்னை கேட்க கேட்க எனக்கு பயம்தான் வருது. என்னடா நம்ம நல்லா தூங்குறோம், ஏன் இவங்க இப்படி கேட்குறாங்க அப்படின்னு. தூக்கத்துலேயுமே பிபி மாத்திரையெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தாங்க. ஒரு தடவை பிபி மாத்திரை முழுங்கினேன், தண்ணி கொடுக்காம உதட்டில் உடனே தண்ணி தண்ணினா தண்ணி தாகம் தெளிக்குது, தண்ணி கொடுத்தா வாந்தி வந்துடும், கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்கல்ல.
என்னை சுற்றி கொஞ்ச நேரத்தில் 10 டாக்டர் வராங்க. என் பொண்ணு தலைமாட்டில் அழுவுது. ஏம்மா அழுவுற, ஏன் அழுவுற, அம்மா நல்லா தானே இருக்கு, ஏன் அழுவுறன்னு கேட்டால், பல்ஸ் ரேட்டு அதிகமாக போய்கிட்டே இருக்குமான்னு. பல்ஸ் ரேட்டு உங்கள் அப்பாவுக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன். குறைஞ்சதுனால தான் அப்பா போனாருன்னு கேட்கேன். ஏன்னா பல்ஸ் ரேட்டு அதிகமாகுதுன்னு சொல்கிறீங்க, எனக்கு அதெல்லாம் அதை பற்றி தெரியாது. என்னை சுற்றி 10 டாக்டரு, மயக்க டாக்டரு தான் நிறைய பேர் நிற்கிறாங்க. ஹார்ட் அட்டாக் வந்தால் அதுக்கு பார்ப்பாங்களாம். எல்லா டாக்டரும் ஓடி வந்துட்டாங்க. நான் ஆஸ்பத்திரியை வந்து எந்த குறையும் சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பார்த்தாங்க டாக்டரு. எனக்கு நேரம் தெரியலன்னா நான் யாருங்க சொல்ல முடியும்? என் நேரத்தை தானேங்க சொல்ல முடியும். எல்லாருமே என்னை சுற்றி நிற்கிறாங்க, பயப்படுறாங்க. நான் ஒன்றுமே இல்லை, எனக்கு நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன். அடிக்கடி என்னை தூங்க விடாமல் எழுப்பி எழுப்பி கேட்டாங்க. ஒரு வழியாக விடிய காலம்தான் பல்ஸ் ரேட்டு கம்மியாச்சாங்க எனக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க சாமியை கும்பிட்டு முதல்ல ஐசி வார்டுலேருந்து முதல்ல வெளியே தள்ளுங்க இவங்களை, இந்த அம்மாவை அப்படின்னு சொல்லி. 2 காலும் வந்து எனக்கு வந்து ரத்தத்துக்கு பட்டமே பாருங்கள், ஒரு நாய் படாத பாடு பட்டாங்க. யாருமே ரத்தம் கொடுக்கலங்க. இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி கடைசியில் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருந்தேன், யூடியூப்பில் போட்டிருந்தேன், யாருமே உதவி பண்ணல. அப்புறம் புண்ணியமாக போகும் யாரோ ஒருத்தவங்க வந்து எனக்கு ரத்தம் கொடுத்தாங்களாம். ஹாஸ்பிட்டல்லேயும் சண்டை போட்டு அவங்கக்கிட்ட ஒரு பாட்டில் வாங்கினாங்களாம். ஏன்னா 2 பாட்டிலு 2 பாக்கெட்டு வேணும்ட்டாங்களாம் ரத்தம் வந்து. எனக்கு ரத்த கட்டு ஆயிடக்கூடாது, அது எதுவே உறைஞ்சிடக்கூடாதுன்னு 2 கால்லையும் பெல்ட்டு மாதிரி துணி சுற்றி வச்சுருந்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் அவுக்காதீங்க, ஒரு வாரத்துக்கு நீங்கள் இப்படித்தான் இருக்கணும். நீங்கள் காலையில் எழுந்திரிச்சதும் கொஞ்சம் உங்களால் நடக்க முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நடங்க, உங்களுக்கு வந்து ரத்தம் இதாகிடக்கூடாதுன்னு சொல்லி அது ஒரு ஊசி இங்கே தொடையில் தான் போடுறாங்க. விடிய காலம் விடிய காலம் அந்த ஊசி ரத்தக்கட்டு ஆகாமல் இருக்கணுமா. அப்படியெல்லாம் போட்டு ஐசி வார்டுலேருந்து என்னை வெளியே நார்மல் ஆக்குனாங்க. நார்மல் ஆக்குனாங்கன்னா எல்லாருக்கும் சொல்கிறது என்ன, காலையில் எழுந்திரிச்சி கொஞ்சம் தண்ணி குடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து தண்ணியே கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. நான் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சாப்பாடு கிடையாது. ஜூஸுனால் நான் அதிகமாக குடிக்க முடியாது, குடித்தாலும் எனக்கு வீசிங் வந்துடும்னு பயம். ஐஸ் இல்லாமல் தான் அந்த கேண்டீனில் கிடைக்கிற இதுதான் கிடைக்கும், ஒரு நேரம் கிடைக்காது. அதனால் தண்ணியில் தான் நான் இருந்தேன். அந்த தண்ணியை ஆப்ரேஷன் பண்ணி 2 நாள் கொடுக்கும்போது ரொம்ப கறக்கமாக ரொம்ப மயக்கமான சூழ்நிலையில தான் இருந்தேன். அப்புறம் கொஞ்சோண்டு சரி ரொம்ப உதடெல்லாம் காஞ்சி 2 பக்கம் உதடெல்லாம் ரொம்ப கொத கொதன்னு புண்ணாயிருச்சு. புண்ணாகவும் சரி கொஞ்சோண்டு கொடுத்து கொடுத்து பாருங்கள், ட்ரிப்ஸு தான்மா உங்களுக்கு மயக்கம் தெரியணும், வேறு ஒன்றும் முடியாது, தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்ட்டாங்க. சரி அப்புறம் கொஞ்சோண்டு குடுன்னு சொன்னால் தான் தாமசம் பட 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 படன்னு வாந்தி வாந்தி வருது, மயக்கம் வருது, வீசிங் வருது. எனக்கு சிலிண்டரை கொண்டாந்து வச்சாங்க. புகை கண்ணே முழிக்கலைங்க 2 நாள்.
இதுக்கு மேலே என்னால் பேச முடியல. ஏன்னா அரை உரையாக கதையை முடிக்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். மீதி கதையை கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் பேசுகிறேன்.